ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்தழகு அடுத்த வாரம் ப்ரொமோ விட்டுருக்காங்க, வாங்க பார்க்கலாம். செம்மையான நம்மளோட ஒரு இரிட்டேட்டிங் பண்ணுறது மாதிரி தாங்க போயிட்டுருக்கு. என்னதாங்க இந்த கதை? ஹீரோ ஹீரோயின் அடிமட்டத்தில் கொண்டு போயிருக்காங்க. கொஞ்சம் கூட அவங்களுக்குன்னு ஒரு நல்லது, கொஞ்சம் ஒரு நாளைக்காவது நல்லது நடக்க வேணாமா? எல்லா நாளும் வில்லிக்கு எப்படி கொடி தூக்கிக்கிட்டே இருக்காங்க. இந்த டைரக்டர் என்ன பண்ணுறதுனே புரியலை. முத்தழகு குழந்தைய பறிச்சாங்க, புருஷனை பறிச்சாங்க, நிம்மதியை பறிச்சாங்க, இப்போ சுயநினைவையும் பறிச்சுட்டாங்க. இப்போ சுயநினைவு இல்லாமல் இருக்காங்க. அதை விட அவள் நம்ம மேலே மதிப்பே இல்லைன்னு ஒரு கெட்ட பேரையும் எடுத்துட்டாங்க, எடுக்க வச்சுட்டாங்க. இப்போ பேச்சியம்மா என் மருமக என் நம்பியிருந்தேன், உயிராக நம்பியிருந்தேன், அவள் என்னை இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு பெட்டில் இருக்கிறாங்க. பெட்டில் படுத்துட்டு புலம்பிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரெஜினா இதான் சாக்குன்னு, ஏ அஞ்சலி வாடி வாடி போவோம் அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அம்மா இருமா அப்படின்னு கண்ணை சாட்டி அப்படி கண் சாடை காட்டிக்கிறாங்க. எனக்கு உன்னை விட எனக்கு அத்தை தான் முக்கியம். அப்போ நான் உனக்கு முக்கியம் இல்லையா? முக்கியம் இல்லை, என் மாமியார் தான் முக்கியம். என் பிள்ளைய நான் அவங்ககிட்ட இருந்து பிரிக்க மாட்டேன் அப்படின்ட்டு, அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, இந்தாங்க அத்தை, இந்த பேச்சியம்மா விட்டு என் பிள்ளை மீனாட்சி எங்கேயும் போகக்கூடாது, மீனாட்சி இனிமேல் உங்கள் பொறுப்பு அப்படின்னு மடியில் தூக்கி கொண்டே கொடுத்துட்றாங்க. அப்படியே சந்தோஷம் தாங்கலை. நான் குலதெய்வமாக நினச்சேன் முத்தழகு என்ன வெறுத்துட்டா, ஆனால் உன்னை வேண்டா வெறுப்பாக நினச்சேன், நீ இன்னைக்கு எனக்கு நல்லது பண்ணிட்டம்மா, என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் உனக்கு இடம் இருக்கும், இந்த மீனாட்சியோட அம்மாவா அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த பாயிண்ட்டை பிடிக்கிறாங்க. என்ன பார்த்தீங்களா, மீனாட்சியோட அம்மாவா நீ இருக்கலாங்கிறாங்க. கடைசியில் நீ இருக்கக்கூடாதுன்னு போக சொல்லல, நீங்கள் வாக்கு கொடுத்தீங்களே அப்படின்னு அஞ்சலி கேட்டா, நான் மீனாட்சியோட அம்மாவா நீ இந்த வீட்டில் இருக்கணும்னு தான் சொன்னேன், ஆனால் நீ தான் அவளுக்கே அம்மாவே லேடி, வெளியில் பொடி நாயே அப்படின்னு தான் துரத்த போகிறாங்க. இங்கே இவங்க சந்தோஷமாக இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா முத்தழகுக்கு பூமிக்கு தெரிஞ்சிருது முத்தழகுக்கு இந்த மாதிரி மெமரி லாஸ் ஆயிடுச்சுன்னு. அவர் ரொம்பவே அழுகுறாங்க. ஏன் இப்படி போச்சு, ஏன் இப்படி அப்படி ரொம்பவே வேண்டுறாங்க கடவுள்கிட்ட போய், எனக்கு இப்படி சோதனையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. முத்தழகுக்கிட்ட போய் போய் பேசுகிறாங்க, ஆனால் அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு அம்மா கிட்ட எல்லாத்துட்டையுமே சொல்கிறாங்க முத்தழகுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி. அப்படியே இடிஞ்சு போயிடுறாங்க. அதுதான் என்ன அவ வெறுத்தாளா அப்படின்ட்டு அஞ்சலி செம்ம காண்டாகிறாங்க. ஐயோ என்ன இது, மறுபடியும் இந்த மாமியாக்காரி மாறிடுவாளா அப்படின்ட்டு. எது எப்படியோ முத்தழகுக்கு மெமரி இல்லை, நான் ஞாபக சக்தி போச்சு, இனிமேல் நான் தான் பூமிக்கு இந்த பிள்ளைய வச்சே நான் எல்லாத்தையும் ஆட்டங்கங்க போகிறேன் அப்படின்னு சந்தோஷமாக இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நம்மளை எவ்வளோ நாளைக்கு போட்டு அறுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.